ஆச்சு. பெரிய தாண்டவம் அனுஷ்கா, தச்சி தள்ளிப்ப.
ஏ போ, நீ முதல்ல கிளம்பு. பொண்ணு நானே ரெடி ஆயிட்டேன், நீ இன்னும் கண்ணாடி முன்னாடி நின்னுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க. இதுல புதுசா ஸ்கின் கேர் ஒரு கேடு.
ஏய் அப்படிலாம் பேசாதடி. இப்பெல்லாம் வெளியே பத்து நிமிஷத்துக்கு மேலே போனால் கூட டேன் ஆகுது, பிக்மெண்டேஷன் ஆகுது, பத்தாவதுக்கு டார்க் சர்க்கிள்ஸ் வேற. ஆமா, இப்போ புதுசாக ஏதோ அண்டரை பேட்ச்னு ஒன்று வந்திருக்காமா, அது என்னன்னு கொஞ்சம் பார்த்து வாங்கி வைக்கிறியா?
டேய், வெயில் ரொம்ப அதிகமா இருக்குடா, கொஞ்சம் சன்ஸ்கிரீனாவது போட்டுட்டு போ.
ஆ அப்புறம் ஊருக்குள்ள எல்லாரும் என்ன பொட்டாரியன் பொட்டாரியன்னு கூப்பிடுறக்கா? எனக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குடி.
ம்.
ஐயோ ஏ சீக்கிரம் டி, மீட்டிங் பண்ணுவோம், டைம் ஆச்சு.
ம்? சீக்கிரமா போகணுமா? நீ எப்படி சீக்கிரமா கிளம்புறன்னு நானும் பார்க்கறேன். ம்.
ஏய் அங்க என்ன உனக்கு ஸ்லோ மோஷன் ஷாட்டா வச்சிட்டு இருக்காங்க, சீக்கிரம் வாடி. ஏ மறக்காம வரும்போது வண்டி சாவி எடுத்துட்டு வாடி. என்ன தத்தி தத்தி நடந்து வந்துட்டு இருக்கா? ஆ ஆ சாவி கொடு, சாவி கொடு.
ஐயோ, சாவி எடுக்கலடா.
ஏய் இப்பதான்டி எடுத்துட்டு வர சொன்னேன், சீக்கிரம் போடி.
இரு இரு, எடுத்துட்டு வரேன். ஊ. ம்.
ஏ சீக்கிரம் வாடி, எடுத்தியா இல்லையா?
இரு இரு, தேடுறேன்.
ஏ வண்டி சாவி தாண்டி எடுக்க போனேன், வேகமா வாடி. ஐயோ
ம், ஓகே, இப்போ போலாம். இந்தா இந்தா இந்தா, புடி.
ஆ குடு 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 குடு.
ஆ, ஏய், ஐயோ, டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு வரல.
என்ன? ஏய் அதெல்லாம் ஒண்ணு, நான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன்.
ஏய் இரு, எடுத்துட்டு வரேன்.
ஏய்
அம்மா. சு. ம் ம் ம். ஆஹாஹாஹா.
ஏய் சாப்பாடு பேக் பண்ண போடியா இல்ல சமைச்சுக்கிட்டு இருக்கியா? சீக்கிரம் வாடி. ஐயோ
எடுத்துட்டு வர வேணாமா? வெயிட் பண்ணு. ம் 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 ம்
ஏ டைம் ஆச்சுடி, சீக்கிரம் வாடி.
ம். ஓகே, போலாம். உக்காட்டா?
உக்காட்டியா?
எடுறா. ஏய் அம்மா, சாவடிச்சிடாத.
ஹலோ சொல்டி. என்ன மீட்டிங் நைன் தேர்ட்டிக்கா? சரி ஓகே, நான் வரேன். இப்போ கிளம்புனா தான் நாங்கள் நைன்காவது ரீச் ஆக முடியும்.
ஓ! பத்தே நிமிஷத்துல வரணுமா?
ம் ஓகே.
இருடி, வேல் பட சூர்யா மாரி உன்ன சென்னையில இருந்து திண்டுக்கலுக்கு பத்து நிமிஷத்துல கூட்டு போறேன். ஐயோ!
ம். டேய் டேய், எந்த கேப்லடா போன? எனக்கு டைம் ஆகுது, ஆபீஸ்க்கு வெளில வா. டேய்
ஏய்! நீ கூப்பிட்டோனே வர்றதுக்கு அது என்ன உன் புருஷனாடி? கக்காடி. அது வரப்பதான் வரும்.
சீ போடா, சீக்கிரம் வாடா.
இப்ப நான் போணுமா வரணுமா?
ஐயோ போயிட்டு சீக்கிரம் வா. டேய் என்னடா ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்க உட்காந்து?
போடி, குணால் தாக்கூரும் தினேஷும் டேட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு மதுரை வாயில் பார்த்தா சூசைட் பண்ணிக்கிட்டான்டி.
இப்ப நீ வெளியில வரல அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ம். என்ன வசனம் பேசிட்டு இருந்தவ திடீர்னு ஆப் ஆயிட்டா? ஏய், என்னடி இது?
என்ன பின்ன நீ வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களா? பெர்ஃப்யூம்னு ஒண்ணு எதுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க? இதுக்கு தான். ரிவெஞ்ச் எடுக்கிற முகரக்கட்டை பாரு. சீ தள்ளு, ஆபீஸ்க்கு டைம் ஆகுது.
ஓ, நான் கூட பசங்க மட்டும் தான் இப்படின்னு நினைச்சேன். ஷிட்!